இந்த பதிகம் முழுவதும் சிவபெருமானை அழகியரே அழகியரேன்னு சொன்ன எம்பிரான் சுந்தரர் கடைசி திருக்கடைக்காப்புல சொல்லுகிறார், இந்த பதிகத்தை யாரெல்லாம் பாடினார்களோ, இந்த பதிகத்தை யாரெல்லாம் ரெண்டு செவியால் கேட்டார்களோ, நீங்க தான் அழகானவர்கள் அப்படின்னு. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. என்னங்க எனக்கு வயசு 80 ஆச்சு, என்ன அழகுன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் கேட்குற மாதிரியா இருக்கு? இல்லை, முகம் மாறலாம், உருவம் மாறலாம், உங்கள் சித்தம் அழகாக இருக்கணும். சித்தம் அழகாக இருக்கணும். உடம்பு வெள்ளையா இருந்து புரோஜனம் இல்லை, மனம் வெள்ளையாக இருக்கணும். பூசும் நீரு போல் உள்ளும் புனிதர்கள். மேனி கருப்பாக இருந்தால் பயம் இல்லை, உள்ளம் கருப்பாக இல்லாமல் இருந்தால் சரி. அங்கஹீனம் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, மனம் அங்கஹீனம் இல்லாமல் இருக்கணும். மனமானது ஊனம் இல்லாமல் இருக்கணும். அப்படி யாரெல்லாம் உண்மையா பதிகத்தை பாடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும். சில பேர் வாழ்க்கை ரொம்ப அழகா வாழ்வார்கள். அப்படி அழகாக வாழணும்னா நீங்க திருமறையோட சேரணும், சிவபெருமானோடு சேர வேண்டும், திருமறையை ஓதணும். சிவபெருமானா என்னன்னு தெரியாது, ஏன் புறையோடி போச்சு? இந்த கொங்கு நாடு மட்டுமல்ல, எல்லா ஊர்லேயும் உலகம் முழுக்க சிவபெருமான் திருநீர் வச்சிருந்தா தோஷம், வீட்டுக்கு கொண்டு போனா ஆகாது. முதல் தடையே அதுதான். சிவபெருமானுக்கு இருக்கிற சக்கரை பொங்கலை வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது, தோஷம். எதை கொண்டு போகணுமோ அதை கொண்டு போகக்கூடாது, கொண்டு போகிறது இல்லை. எதை கொண்டு போகக்கூடாதோ அதெல்லாம் கொண்டு போகிறான், உண்டியெல்லாம் கொண்டு போயிடுறான். சிவபெருமானுக்கு போட்ட புடவைய, வேட்டியை, துண்டு, நகை, நெட்டு, நெல் அத்தனையும் எங்கே போகுது? வீட்டுக்கு. சக்கரை பொங்கலும் திருநீரும் அந்த கோயில்லையே தூணில் போட்டுறது. சிவன் சொத்துல குடியிருப்பானா, வீடு கட்டுவானா? சிவனடியார் பணத்தை ஏமாற்றுவார்களா? ஆனால் சக்கரை பொங்கலையும் திருநீரையும் கோயிலையே போட்டு வந்துடுவாங்களாம். இது கொண்டு போகக்கூடாதுங்க, சிவன் சொத்து. விபூதி அங்கேயே போட்டு போயிடணும். உன் காரை அங்கேயே போட்டு போயிடுறேன் கோயிலையே தானமா. உள்ள நின்று சிவாச்சாரியார் அர்ச்சனை பண்றார். எங்க? முருகன் பூண்டி கோயிலில். ஒரு கற்பனையாக சொல்கிறேன், எல்லா பேரையும் சொல்லி அர்ச்சனை பண்றார். இவன் மனசு பார்வை முழுக்க எங்க இருக்கு தெரியுமா? கோயில் வாசல்ல இருக்குது. ஏன்?